சுவாமி ஐயப்பன் – பிறப்பும் வரலாறும். திருமலை நாயக்கரால் தோற்கடிக்கப்பட்டு வெளியேற்றப்பட்ட பாண்டிய அரச வம்சத்தினர் மதுரை, திருநெல்வேலி, ராமநாதபுரம் வழியாக கடந்து வந்து வள்ளியூர், தென்காசி, செங்கோட்டை, அச்சன்கோவில், சிவகிரி போன்ற இடங்களில் குடியேறினர். அன்றைய திருவிதாங்கூரின் சில பகுதிகளில் அவர்கள் ஆதிக்கம் செலுத்தவும் செய்தனர். சிவகிரியில் செம்பல நாட்டு கோயிலைச் சார்ந்த பாண்டிய வம்சத்தினராகிய சிலருக்கு பந்தள நாட்டை ஆள்வதற்கான உரிமையை திருவிதாங்கூர் மன்னர் அளித்தார். சுமார் எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன் இந்நிகழ்ச்சி நடைபெற்றது. சுவாமி ஐயப்பனின் வளர்ப்பு தந்தையான ராஜசேகர மன்னர் இவ்வம்சத்தைச் சார்ந்தவராவார். நீதியும் நேர்மையும் தவறாது ஆட்சி புரிந்த மன்னன் ராஜசேகரனின் ஆட்சியை மக்கள் மிகவும் விரும்பினர். அவரது ஆட்சி காலத்தை பொற்காலம் என்றே பலரும் குறிப்பிட்டனர். ஆனாலும் மன்னருக்கு ஒரு வருத்தம் இருந்தது. தனக்கு வாரிசாக ஒரு குழந்தை இல்லையே என்ற வருத்தம். எனவே மன்னரும் மகாராணியும் ஒரு குழந்தைக்காக பகவான் பரமேஸ்வரனிடம் மனமுருகி வேண்டினர். அதே நேரம் அசுரகுலத்தில் பிறந்த மகிஷாசுரன் என்பவன் கடும் தவம் புரிந்து பிரம்மதேவனிடமிருந்து ஓர் வரத்தை பெற்றான். பூமியில் எவராலும் அவன் கொல்லப்படக்கூடாது என்பதுதான் அந்த வரம். பிரமனிடமிருந்து பெற்ற வரத்தின் சக்தியால் அவன் கண்ணில் கண்டவர்களையெல்லாம் துன்புறுத்தத் தொடங்கினான். அவனது அட்டகாசத்துக்கும் அடக்குமுறைக்கும் பயந்து அங்குள்ள மக்கள் வேறு நாடுகளுக்கு புலம்பெயர்ந்து செல்லும் நிலைக்கு ஆளாயினர். ஓர் அதிமானுஷ்ய சக்தியால் மட்டுமே மகிஷாசுரனை கட்டுப்படுத்த முடியும் என்று கருதிய தேவர்கள் துர்காதேவியிடம் முறையிட்டனர். அவள் அவனை ஒரு கடும் போரில் கொன்றாள். தன் சகோதரன் மகிஷாசுரனின் மரணத்தில் மிகவும் வருத்தமுற்ற மகிஷி எப்படியும் பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று திட்டமிட்டாள். அவளும் கடுந்தவம் புரிந்து பிரம்மனிடமிருந்து வரம் பெற்றாள். விஷ்ணுவும் சிவனும், அதாவது ஹரி ஹரன் மகன் இருவருக்கும் மகனாக பிறந்த ஒரு குழந்தையால் அல்லாது பிறர் எவராலும் தனக்கு மரணம் உண்டாகக் கூடாது என்பதுதான் அந்த வரம். சில காலம் கழித்து மகிஷி தேவலோகம் சென்று தன் சகோதரனின் மரணத்துக்கு காரணமான தேவர்களை துன்புறுத்தத் தொடங்கினாள். இதனால் அச்சம் கொண்ட தேவர்கள் விஷ்ணு பகவானிடம் சென்று தங்கள் நிலைமையை எடுத்து கூறி மக மகிஷியின் கொடுமைகளிலிருந்து காப்பாற்ற வேண்டினர். சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் மகனாக பிறந்த ஒருவரால் மட்டுமே மகிஷியை கொல்ல முடியும் என்பதை அறிந்து பகவான் விஷ்ணு பெண்ணுருவம் கொண்டு ஒரு மோகினியாக மாறினார். சிவனுக்கும் மோகினிக்கும் பிறக்கப் போகும் ஆண் குழந்தையை ஒரு குழந்தைக்காக ஏங்கும் பந்தள மன்னர் ராஜசேகரனிடம் சேர்க்க வேண்டும் என்றும் திட்டமிடப்பட்டது. ஒரு நாள் பம்பை நதிக்கரையில் காட்டில் வேட்டையாடச் சென்ற ராஜசேகர மன்னன் இயற்கை அழகை ரசித்துக் கொண்டிருந்தான். அந்த நேரம் அக்காட்டில் ஒரு குழந்தையின் அழுகை சத்தம் கேட்டது. உடனே மன்னர் அழுகை வரும் திசையை நோக்கி நடந்தார். அங்கே தரையில் அழகான ஓர் ஆண் குழந்தை அது கண் தன் கைகால்களை ஆட்டிக்கொண்டு கிடந்தது. மன்னர் சிறிது நேரம் ஒருவித மனக்கலக்கத்துடன் அங்கேயே நின்று விட்டார். பின்னர் ஆவலோடு அக்குழந்தையை எடுத்தார். அரண்மனைக்கு எடுத்துச் செல்ல விரும்பினார். மன்னர் ராஜசேகரன் தெய்வீக அம்சம் தெரிந்த அந்த குழந்தையை பார்த்து கொண்டிருந்த வேளையில் எங்கிருந்தோ வந்த முனிவர் ஒருவர் அவர் முன் தோன்றினார். மன்னரை பார்த்து அக்குழந்தையை அரண்மனைக்கு எடுத்துச் செல்லுமாறு கூறினார். மேலும், இந்த குழந்தை உங்கள் அரச வம்சத்தின் கவலைகளை நீக்கும். குழந்தை பன்னிரண்டு வயதை அடையும் போது அவனது தெய்வீக குணம் வெளிப்படும். அதை நீ உணர்வாய். குழந்தையின் கழுத்தில் ஒரு தங்கச் சங்கிலியில் ஒரு மணி கிடக்கிறது. எனவே இக்குழந்தைக்கு மணிகண்டன் என பெயரிடுவது மிகவும் பொருத்தமாக இருக்கும் என்றும் முனிவர் மன்னரை பார்த்து கூறினார். மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கிய ராஜசேகரன் மணிகண்டனை எடுத்துக்கொண்டு அரண்மனையை அடைந்தார். நடந்ததையெல்லாம் தன் மனைவி மகாராணிக்கு எடுத்துரைத்தார். இருவரும் பகவான் பரமேஸ்வரன் தங்கள் வேண்டுதலை கேட்டு அருள் புரிந்ததில் பெரும் மகிழ்ச்சி அடைந்தனர். அரண்மனையில் அனைவரும் அரச குடும்பத்தின் மகிழ்ச்சியில் பங்கு கொண்டனர். ஆனால் அமைச்சர் மட்டும் சோகத்தில் ஆழ்ந்தார். மன்னனுக்கு வாரிசு இல்லாமல் இருந்தால் தனக்கு அடுத்த மன்னர் ஆகலாம் என்று கருதியிருந்த அவருக்கு குழந்தையின் வருகை ஏமாற்றத்தை கொடுத்தது. குழந்தை பருவத்திலேயே மணிகண்டன் மிகுந்த ஆற்றலும் அறிவும் உடையவனாக காணப்பட்டான். கலையிலும் சாஸ்திரத்திலும் சிறந்து விளங்கினான். அவனுடைய அமானுஷ்ய ஆற்றலையும் அறி அறிவையும் கண்டு அவனது குருவே அதிசயித்து போனார். பந்தள நாட்டில் அமைதியும் வளமும் செழித்தோங்கியது. ஐயப்பன் ஒரு சாதாரண குழந்தை அல்ல, அவன் தெய்வத்தன்மை வாய்ந்தவன் என்று ஐயப்பனின் குருதேவர் அரசனுக்கு எடுத்துரைத்தார். தனது படிப்பும் பயிற்சியும் நிறைவடைந்த பின் மணிகண்டன் குருதட்சிணை வழங்கி ஆசி பெறுவதற்காக தன் குருவிடம் சென்றான். மணிகண்டன் ஆசி பெற குருவின் பக்கத்தில் சென்றதும் குரு அவனை பற்றி ஊகித்து அறிந்தவற்றை எடுத்துச் சொன்னார். அவனிடம் தெய்வீகத் தன்மையும் அனு அமானுஷ்ய ஆற்றலும் இருப்பதாக கூறினார். பின்னர் மணிகண்டனை நோக்கி ஊமையும் குருடுமாக இருக்கின்ற தன் மகனுக்கு பேச்சாற்றலும் பார்வையும் அருளுமாறு வேண்டினார். மணிகண்டன் தனது இரு கைகளையும் குருவின் மகன் மீது வைத்தான். என்ன ஆச்சரியம்! அடுத்த கணமே குருவின் மகனுக்கு கண் பார்வை கிடைத்தது. பேசவும் முடிந்தது. பின்னர் மணிகண்டன் குருவை நோக்கி நடந்த இந்த அற்புதத்தை எவரிடமும் சொல்லக்கூடாது என்று வேண்டிக் கொண்டு அரண்மனைக்கு திரும்பினான். இவ்வாறிருக்க மகாராணி கருவுற்று ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். அக்குழந்தைக்கு ராஜராஜன் என பெயர் சூட்டப்பட்டது. மணிகண்டனின் வருகையால் தான் தனக்கு எல்லா நன்மைகளும் கிடைத்ததாக கருதிய மன்னன் ராஜசேகரன் தனது வாரிசாக மணிகண்டனுக்கு முடிசூட்ட நினைத்தார். செய்தி எல்லோருக்கும் தெரிவிக்கப்பட்டது. அடுத்த அரசனாக வர ஆசைப்பட்ட அமைச்சர் மட்டும் அதை விரும்பவில்லை.
மணிகண்டனை எப்படி முடித்து ஒழிக்க திட்டமிட்டு அதற்காக பல வழிகளை மேற்கொண்டார். ஒரு முறை மணிகண்டனின் உணவில் விஷத்தையும் கலந்து விட்டார். ஆனால் எல்லா கெடுதல்களிலிருந்தும் மணிகண்டன் எப்படியோ தப்பித்துக் கொண்டார். ஆனாலும் குணப்படுத்த முடியாத காயத்துக்கு உள்ளான உள்ளானான் மணிகண்டன். அந்நேரம் சிவபெருமான் மணிகண்டனை காப்பாற்றினார். தனது திட்டங்கள் எதுவும் பலிக்காததால் ஏமாற்றமடைந்த அமைச்சர் மகாராணியை சந்தித்து, அம்மையே, உங்களுக்கு பிறந்த மகன் ராஜராஜன் உயிரோடு இருக்கும்போது எங்கிருந்தோ வந்த மணிகண்டனுக்கு முடிசூட்டுவது முறையல்ல என்று கோல் மூட்டினார். அதற்கு என்ன செய்யலாம் என்று கேட்டார் மகாராணி. மகாராணி நோய்வாய்ப்பட்டது போல் கிடக்க வேண்டும் என்றும் புலிப்பாலால் மட்டுமே இந்நோயை குணப்படுத்த முடியும் என்று அரண்மனை வைத்தியரை வைத்தியரை கொண்டு சொல்ல வைக்கலாம் என்றும் புலிப்பாலுக்காக மணிகண்டனை காட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்றும் அங்கு வைத்து கொடிய விலங்குகளுக்கு மணிகண்டன் இரையாகி விடுவான் என்றும் பின்னர் ராஜராஜனே இளவரசன் ஆவான் என்றும் தமது சூழ்ச்சியை ரகசியமாகச் சொன்னார் அமைச்சர். தமது சொந்த மகனின் மீது கொண்டிருந்த அளவற்ற பாசத்தால் மகாராணி அமைச்சரின் திட்டத்துக்கு ஒப்புக்கொண்டாள். திட்டம் நிறைவேறினால் அமைச்சருக்கு உதவுவதாகவும் கூறினாள். பின்னர் தனக்கு கடுமையான தலைவலி ஏற்பட்டிருப்பதாக மன்னரிடம் கூறினாள். அதை உண்மையென நம்பிய மன்னர் அரண்மனை வைத்தியர்களை அழைத்து மகாராணியின் தலைவலி நீங்க என்ன செய்யலாம் என்று கேட்டார். அந்நேரம் அமைச்சரின் சூழ்ச்சிக்கு அகப்பட்ட வைத்தியர் ஒருவர் கொஞ்சம் புலிப்பால் கிடைத்தால் நோயை குணப்படுத்தலாம் என்று கூறினார். மகாராணியின் நோயை குணப்படுத்துகின்றவர்களுக்கு தமது அரசாட்சியின் பாதியை வழங்குவதாக மன்னர் அறிவித்தார். புலிப்பால் கொண்டு வர படை வீரர்களில் ஒரு குழுவை மன்னர் ராஜசேகரன் காட்டிற்கு அனுப்பினார். ஆனால் அவர்களோ வெறுங்கையுடன் திரும்பினர். அந்நேரம் மணிகண்டன் தான் உதவுவதாக கூறினான். அவன் சிறுவனாக இருப்பதாலும் அடுத்து முடிசூட இருப்பதாலும் அவனை காட்டிற்கு அனுப்ப மன்னர் தயாராகவில்லை. மணிகண்டனோ மிகவும் அமைதியாக தன்னை காடு சென்று புலிப்பால் கொண்டு வர அனுமதிக்க வேண்டும் என்றும் தனக்கு எவ்வித ஆபத்துக்களும் ஏற்படாது என்றும் தன்னுடன் ஆற்றல் மிக்க சில படை வீரர்களை அனுப்பினால் போதுமென்றும் வேண்டினான். இறுதியில் மணிகண்டனின் வேண்டுகோளுக்கு இணங்கி அவனை காட்டுக்கு அனுப்பி வைத்தார் மன்னன் ராஜசேகரன். மேலும் தேவையான உணவையும் சிவபெருமானுக்கு மரியாதை செலுத்தும் பொருட்டு முக்கண்களையுடைய சில தேங்காய்களையும் எடுத்துச் செல்லுமாறு கூறினார். பகவான் சிவபெருமானின் பஞ்சபூதங்கள் மணிகண்டனுக்கு பாதுகாப்பாக பின் தொடர்ந்து சென்றன. செல்லும் வழியில் இன்னொரு கொடுமையை காண வேண்டியதாயிற்று. தேவர்களை பழிவாங்க நினைத்த மகிஷி என்னும் அரக்கி தேவலோகத்தில் தேவர்களை மிகவும் துன்புறுத்தி கொண்டிருந்தாள். தனது ஆற்றலால் மணிகண்டன் அவளை வேகமாக பூலோகத்தில் தூக்கி எறிந்தான். அவள் அழுத அழுதையாற்றின் கரையில் வந்து விழுந்தாள். அங்கே கடுமையான ஒரு போர் நடந்தது. முடிவில் மகிஷி வீழ்ந்தாள். அவளது மார்பில் மிதி மிதித்து கொண்டு தாண்டவமாடினார் மணிகண்டன். தேவலோகமும் பூலோகமும் அதிர்ந்தன. தேவர்கள் அச்சம் கொண்டார்கள். தன்னை மிதித்து கொண்டு நடனமாடும் இளைஞர் கரிக்கும் ஹரனுக்கும் பிறந்த மகன்தான் என்பதை மகிஷி உணர்ந்தாள். அவள் மணிகண்டனை வணங்கினாள். உயிர் பிரிந்தது. மகிஷியை வென்று மணிகண்டன் ஆடிய நடனத்தை பரமேஸ்வரனும் மகாவிஷ்ணுவும் காளகட்டி என்னும் இடத்தில் நின்று பார்த்தனர். கரம்பன் என்பவனின் மகள்தான் எருமை முகங்கொண்ட மகிஷி என சொல்லப்படுகிறது. அவள் தோற்கடிக்கப்பட்ட பின் அவளது வேண்டுகோளுக்கு இணங்க ஸ்ரீ தர்மசாஸ்தா அவளுக்கு மோட்சம் அளித்ததாகவும் அவளே மாளிகை புறத்து அம்மை என்ற பெயரில் சபரிமலையில் கோயில் கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. மகிஷியை வதைத்த பின் மணிகண்டன் புலிப்பாலுக்காக அடர்ந்த காட்டிற்குள் புகுந்தான். அங்கே சிவபெருமான் அவனுக்கு தரிசனம் கொடுத்தார். மணிகண்டன் தனது பிறவியின் நோக்கத்தை நிறைவேற்றி விட்டான் என்றாலும் மேலும் சில துயரங்கள் இருப்பதாக சிவபெருமான் எடுத்துரைத்தார். அவனது தாயும் தந்தையும் நோய்வாய்ப்பட்டிருப்பதாக கூறினார். புலிப்பால் சேகரிக்க இந்திரனின் உதவி கிடைக்கும் என்றும் உறுதியளித்தார். பின்னர் தேவேந்திரனும் தேவலோகத்து ஆண்களும் பெண்களும் ஆண் பெண் புலிகளாக உருமாறி வந்தனர். மணிகண்டன் பெண் புலியாக வந்த தேவேந்திரனின் மேல் ஏறிக்கொண்டு பிற புலிகள் பின்தொடர அரண்மனையை நோக்கி பயணமானான். புலிகள் புடை சூழ வந்து கொண்டிருக்கும் மணிகண்டனை கண்டதும் பந்தள நாட்டு மக்கள் அச்சத்தால் ஓடி ஒளிந்து கொண்டனர். புலிகளுடன் மணிகண்டன் அரண்மனை வாயிலை அடைந்ததும் என்ன செய்வதென்று தெரியாமல் ஆச்சரியத்துடன் அப்படியே நின்று விட்டார் மா மன்னர். அந்நேரம் காட்டில் வைத்து மன்னனை சந்தித்த முனிவர் மீண்டும் தோன்றி மணிகண்டனின் திவ்ய சக்தியை வெளிப்படுத்தினார். மணிகண்டன் புலியில் மேலிருந்து கீழே இறங்கி மன்னனை நோக்கி, தந்தையே, ஒரு பெண் புலியை கொண்டு வந்துள்ளேன். அப்புலியிடமிருந்து புலிப்பால் கறந்து தாயின் நோயை நீக்கலாம் என்று கூறினான். அக்கணமே சிறுவன் மணிகண்டனின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார் மன்னர் ராஜசேகரன். மகாராணியின் பாசாங்கு வெளிப்பட்டது. அதன் பின் மணிகண்டன் அங்கே தங்க விரும்பவில்லை. உடனடியாக காட்டுக்கு செல்ல தீர்மானித்தார். அப்போது மணிகண்டனுக்கு வயது பன்னிரண்டு. அரண்மனையில் நடந்த எல்லா சூழ்ச்சிகளுக்கும் காரணம் அமைச்சர்தான். தன் மகன் காட்டிற்கு செல்லவும் அவனே காரணம் என்பதையெல்லாம் அறிந்த மன்னர் அமைச்சருக்கு தண்டனை கொடுக்க தீர்மானித்தார். ஆனால் மணிகண்டன் அவ்வாறு செய்ய வேண்டாம் என உபதேசித்தான். எல்லாம் கடவுளின் நிச்சயப்படியே நடந்துள்ளன என்றும் கூறினான். தனது பிறப்பு எதற்காக நிகழ்ந்ததுவோ அது நிறைவேறிவிட்டது என்றும் அதனால் தான் தேவலோகம் செல்லப் போவதாகவும் கூறினான். மன்னன் தன்னிடம் மிகுந்த அன்பும் பாசமும் காட்டி வளர்த்ததாகவும் அதனால் அவருக்கு என்ன வரம் வேண்டுமானாலும் கேட்கலாம் என்றான். உடனேயே மன்னன் ராஜசேகரன் மணிகண்டனுக்கு ஒரு கோயில் கட்ட விரும்புவதாகவும் அதை எங்கே கட்டலாம் என்றும் கேட்டார். அதை கேட்டதும் மணிகண்டன் கையிலிருந்த அம்பு ஒன்றை எடுத்து எய்தான். அது சபரி என்னும் மலைப்பகுதியில் சென்று விழுந்தது. ஸ்ரீராமன் யுகத்தில் சபரி என்ற பெயர் கொண்ட ஒரு சந்நியாசினி தவம் செய்த இடம்தான் அது. அங்கே கோயில் கட்டலாம் என்று சொல்லிவிட்டு மாயமாக மறைந்தான் மணிகண்டன். பின்னர் அகத்திய முனிவரின் அறிவுரைப்படி மன்னன் ராஜசேகரன் சபரிமலையில் கோயில் எழுப்புவதற்கான அடிக்கல் நாட்டினான். குடும்ப உறவுகளிலிருந்து விடுபட்டு உலகியல் இன்பங்களை மறந்து நாற்பத்தொரு நாட்கள் விரதம் இருந்து உண்மையான பக்தியுடன் வருகின்றவர்களுக்கு மட்டுமே தாம் தரிசனம் அளிப்பதாக மணிகண்டன் சொல்லியிருந்தான். தாம் ஒரு பிரம்மச்சாரி என்பதையும் நினைவுபடுத்தியிருந்தான். தம்மை தரிசிக்க வருகின்ற எல்லோருமே Ayyappa சுவாமிகள் தான் என்பதையும் சுட்டிக்காட்டியிருந்தான். புலிப்பாலுக்காக காடு சென்ற போது தேங்காயும் உணவும் எடுத்துச் சென்றதன் நினைவாகவே பக்தர்கள் அவற்றை நிறைத்து இருமுடிக்கட்டு தலையில் சுமந்து செல்கின்றனர். பம்பையில் நீராடி சரண மந்திரங்கள் உருவிக்கொண்டு புனித பதினெட்டு படிகளையும் ஏற வேண்டும். குறித்த காலத்தில் கோயிலை கட்டி பதினெட்டு படிகளையும் அமைத்தான் மன்னன் ராஜசேகரன். சபரிமலை காசியைப் போலவும் பம்பையாறு கங்கையைப் போலவும் புனிதமானவை என மணிகண்டன் கூறியதை மன்னன் நினைத்து கொண்டான். கோயிலுக்குள் ஸ்ரீ தர்மசாஸ்தாவை எவ்வாறு பிரதிஷ்டை செய்வது என்பது குறித்து சிந்தித்தான். அந்நேரம் தர்மசாஸ்தா பரசுராமனை அங்கே அனுப்பி வைத்தார். கடலுக்கு அடியில் இருந்த இடத்தை மழு எறிந்து கேரளம் என்னும் நிலமாக மாறியவர்தான் பரசுராமன். சபரிமலை வந்த பரசுராமன் தாமே உருவமைத்த தர்மசாஸ்தா சபரிமலை வந்த பரசுராமன் தாமே உருவமைத்த தர்மசாஸ்தா உருவத்தை மகர சங்கிராந்தி நாளன்று தை மாதம் முதல் நாள் கோயிலுக்குள் பிரதிஷ்டை செய்தார். ஸ்ரீ தர்மசாஸ்தா என்னும் ஐயப்பனின் அருள் வேண்டி ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் சாதி மதம் மறந்து நாற்பத்தொரு நாட்கள் விரதமிருந்து நாட்டின் பல பகுதிகளிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் சரண மந்திரம் ஓதிக்கொண்டே பம்பையில் நீராடி இருமுடிக்கட்டு தாங்கி புனித பதினெட்டு படிகளையும் தாண்டி Ayyappa தரிசனம் செய்வது மிகப்பெரிய புண்ணிய செயலாகும்.